அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்தமாக பதில் சொல்லுங்க, எல்லாம் விளையாட்டு வந்திருக்கிறீங்க மாஷா அல்லாஹ். ஹைர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான ஒரு பாக்கியம், நம்மீது கொண்ட ஒரு பேரருள், நம் அனைவரையும் அவனுக்காக வேண்டி இந்த இடத்திலே ஒன்று சேர வைத்திருக்கிறான். மார்க்கத்துடைய வரையறைக்குட்பட்டு நாம் விளையாட்டு போட்டிகள், அதே போன்று இன்னும் பல நிகழ்ச்சிகளை மேற்கொண்டோம், நடத்தினோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நாம் அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு இப்படியான வசதி வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அதே போல் அன்புக்குரியவர்களே, இவ்வாறான ஒன்று கூடல்கள் செய்யப்படுவதற்குரிய நடத்தப்படுவதற்குரிய முக்கியமான ஒரு நோக்கம், நாம் மார்க்க கல்விகளை, தீனுடைய அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதாவது ஒரு பதினஞ்சு நிமிடம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்துக்குள்ள முக்கியமாக எனக்கும் உங்களுக்குமாக சில நசீகத்துகளை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அதாவது இந்த முதலாவது ஒரு கேள்வி கேட்கிறேன். வலது பக்கத்திலே நடுப்பகுதி, இடது பக்கமாக இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதாவது அல்லாஹு தாலா நான்கு மாதங்களை புனிதப்படுத்திருக்கிறான், அப்படியே இல்லையா? என்னென்ன மாதம் சொல்லுங்க? துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். என்ன கேள்வி என்று சொன்னா, இந்த நான்கு மாதங்களையும் புனிதப்படுத்திய ஹிஜ்ரி வருடம் எது என்பதுதான் கேள்வி. இது கேள்வி. ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு இந்த நான்கு மாதங்களையும் அல்லாஹ் புனிதப்படுத்தினா? வலது பக்கத்தை சொல்லுங்க, அவசரமா சொல்லுங்க. எத்தனை ஹிஜ்ரி எத்தனையில? சும்மா சொல்லுங்களா? ஆ, ஹிஜ்ரி பத்து. ஆ, நடுப்பகுதியில் சொல்லுங்க. ஆ, வானம் பூமி படைக்கப்பட்ட பொழுது. ஆ, இரண்டாவது பதில். மூன்றாவது பதில் சொல்லுங்க. வானம் பூமி. பாருங்க, ஒரு சந்தேகமா இருக்கு இல்லையா? அப்ப ஹிஜ்ரி கணக்கு ஒன்றும் இல்லையா? ஆ, அப்ப ஹிஜ்ரி பத்துன்றது எப்படி?
ஹைரா, நான் இந்த கேள்வி கேட்டேன்னு சொன்னா சும்மா சொன்னாரா? ஹைர். அன்புக்குரியவர்களே, சூரத்து தௌபாவுடைய முப்பத்தாறாவது வசனம், இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரா ஃபி கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாத்தி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். இந்த வசனம் நமக்கு தெரியும். நான்கு மாதங்கள் பன்னிரண்டு மாதங்களில் அல்லாஹு தஆலா வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்தே புனிதப்படுத்தி விட்டான். அந்த நான்கு மாதங்கள் முதல் ஒரு மாதம் துல் ஹஜ் மாதம், அதனுடைய முதல் பத்து நாட்கள், அதனுடைய நிறைய சிறப்புகள் நம்ம கேட்டிருப்போம். அப்படியே இல்லையா? ஷேக் உவைஸ் மதனி அவர்கள் கூட அதனுடைய சிறப்பை சொன்னாங்க. அதை நம்ம ஒரு ஹதீஸை நம்ம கேட்டோம். இது சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடியது. இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹி மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம் என்று சொல்றாங்க. அல்லாஹ்வுக்கு வருடத்துடைய நாட்களில் மிக விருப்பத்துக்குரிய நாட்கள், நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களில் மிக விருப்பத்துக்குரிய அமல்கள் எதுன்னு சொன்னா எந்த நாட்களில்? துல்ஹஜ் முதல் பத்து நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல் என்று சொல்றாங்க. அப்ப இந்த நேரத்துல வந்து சஹாபாக்கள் என்ன கேள்வி கேட்டாங்க சொல்லுங்க?
அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் வந்து ஜிஹாதுல கலந்து
இல்ல இல்ல என்ன கேள்வி கேட்டாங்க? கேள்வியை சொல்லி கேட்கிறேன்,
அதை விட சிறந்ததான்னு கேட்டாங்க.
சொல்லுங்க. ஆ என்ன கேட்டாங்க? அப்ப இந்த முதல் பத்து நாட்களில், இந்த முதல் பத்து நாட்களும் அல்லாஹ்வுக்கு விருப்பத்துக்குரிய நாட்கள். இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியது. இன்னும் சில அறிவிப்புல வருது ஆதமு அஜ்ரன், இந்த பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் மகத்தான நட்கூலிகளை பெற்றுத் தரக்கூடியது. இன்னும் சில அறிவிப்புகளில் ஹதீஸ்களில் அஸ்கா இந்தல்லாஹி, இந்த நாட்களும் அல்லாஹ்விடத்திலே மிக பரிசுத்தமானது, தூய்மையானது. இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களும் அல்லாஹ்விடத்திலே தூய்மையானது. அப்ப இப்படியெல்லாம் சொன்னதுக்கு பின்னாலதான் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வின் தூதரே ஜிஹாதை விடவுமா என்று கேட்கிறாங்க. இந்த முதல் பத்து நாட்களில் செய்யப்ப செய்யப்படக்கூடிய அமல்கள் எதை விட சிறந்தது? ஜிஹாதை விடவுமா என்று கேட்டாங்க. ஆனா இந்த செய்தி சுபஹானல்லாஹ், நானும் தான் நீங்களும் தான் நம்ம புத்திக்கு, நம்ம புத்தி தெரிஞ்ச காலத்திலிருந்து இந்த ஹதீஸை நம்ம கேட்கிறோமா இல்லையா? துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள் வர முன்னா அந்த ஆரம்பத்திலிருந்தே நம்ம கேட்கிறோம். இத எப்பொழுதாவது இந்த ஹதீஸுடைய தாற்பயம் மகத்துவத்தை நம்ம உள்ளத்தால் உணர்ந்திருக்கிறோமா? ஜிஹாதுடைய சிறப்புகள் நமக்கு தெரியுமா? இந்த ஹதீஸுடைய இந்த மகத்துவம் அதனுடைய பெருமதியை நாம் உணர வேண்டும் என்று சொன்னால் எதனுடைய சிறப்பை நாம் அறியணும் சொல்லுங்க? ஜிஹாதுடைய ஒரு சிறப்பை சொல்லுங்க, யாருக்கு சொல்லலும்?
ஆ, பாவம் மன்னிக்கப்படும். வேறு? ஆ, நான் இரண்டு சிறப்புகளை சொல்றேன் பாருங்க. இது புகார்ல வரக்கூடிய செய்திகள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வருகிறார், வந்து கேட்கிறாரு, துல்லடி அலா அமலின் யாதிலுல் ஜிஹாத், அல்லாஹ்வின் தூதரே, ஜிஹாதுக்கு சமனான, ஜிஹாதுக்கு நிகரான ஒரு அமலை எனக்கு அறிவித்து தாருங்கள். ஜிஹாதுக்கு நிகரான ஒரு அமலை அறிவித்து தாருங்கள். ஏன்னா சஹாபாக்கள் அந்த அளவு ஆர்வம், அந்த அளவு அவர்கள்ட்ட தேட்டம் இருந்தது. வணக்க வழிபாடுகள் நாம் செய்யணும். இப்ப நபி அவர்களுடைய காலத்துல பத்ரு போர் நடந்தது, உஹுது போர் நடந்தது, ஹைபர் நடந்தது, இன்னும் பல போர்கள் நடந்தது. எல்லா சஹாபாக்களும் கலந்து கொண்டாங்களா சொல்லுங்க? ஆனா சில நபி தோழர்கள் என்ன, அவருக்கு அனுமதி கிடைக்காது, நோயாளிகளாக இருந்திருப்பார்கள், பெண்கள் கலந்து கொள்ளல. அப்ப அவங்களோட ஆர்வத்தை பாருங்க. நபி அவர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஜிஹாதில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அதனுடைய நட்பாக்கியங்களை நட்கூலிகளை பெற்றுக் கொள்கிறார்கள். எனவே ஜிஹாது கலந்து கொள்ளாத நாம் ஏதாவது ஒரு அமலை செய்ய வேண்டும். அது எதுக்கு நிகராகணும் சொல்லுங்க? ஜிஹாதுக்கு நிகராகணும். நபி என்ன பதில் சொன்னாங்க? லா அஜிதுஹு. இந்த செய்தியில சொல்றாங்க லா அஜிதுஹு, அப்படியான ஒரு அமலை நான் காணவில்லை என்று சொன்னாங்க. ஜிஹாதுக்கு நிகரான ஒரு அமலை நான் காணவில்லை என்று சொல்றாங்க. திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. சஹாபாக்கள் ஆர்வத்தை பாருங்க, திரும்ப திரும்ப கேட்டார்கள். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? சரி, ஒருவர் ஜிஹாதுக்காக வேண்டி வெளிக்கிளம்பி சென்று விட்டார். அப்படி போனார் என்று சொன்னா திரும்ப அவர் ரிட்டர்ன் வாரத்துக்கு எவ்வளவு காலம் எடுக்கும்? எவ்வளவு நாளும் வரலாம், அப்படியே இல்லையா? ஒரு கிழமையாகலாம், ஒரு வாரமாகலாம், ஒரு மாதமாகலாம், பல மாதங்கள் ஆகலாம். அப்ப ஒருவர் வெளி சென்றதிலிருந்து அவர் திரும்ப வரும் வரைக்கும் அந்த நன்மை அடைந்து கொள்ளணும் என்று சொன்னா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? பள்ளியில் நுழைந்து தொடர்ந்து தொழுகையில் ஈடுபடணும். தொடர்ந்து என்ன செய்யணும்? தொழுகையில் ஈடுபடணும். தொழுகையில் மட்டுமல்ல, நோன்பை நோட்கணும். நோன்பு நோற்றவர்களாக தொழுகையில் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். எதுவரைக்கும்? சரி, ஒரு மூணு மணி நேரத்துல ரெஸ்ட் எடுக்கலுமா? ஏலா. ஒரு நாள்ல ரெஸ்ட் எடுக்கலுமா? ஏலா. நோன்பை விடவும் மேலா, தொழுகையை விடவும் மேலாது. அப்ப அந்த ஜிஹாதுக்கு சென்றவர் திரும்பி வரும் வரைக்கும் நீங்கள் தொழுகையில் இருக்க வேண்டும், நோன்புடன் இருக்க வேண்டும். யாருக்கு முடியும் சொல்லுங்க? சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இதற்கு யாருதான் சக்தி பெறுவார்கள், யாருக்குத்தான் முடியும் என்று கேட்டார்கள். அன்புக்குரியவர்களே, அவ்வளவு நன்மை யாருக்கு இருக்கு? ஜிஹாதில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திலே நூறு அந்தஸ்துகள் ஜிஹாதிலே கலந்து கொண்டவர்களுக்கு இருக்கிறது.
ஒவ்வொரு இரண்டு அந்தஸ்து, ஒவ்வொரு மாபைன தரஜத்தைன் இரண்டு, ஒவ்வொரு இரண்டு அந்தஸ்துகளுக்கும் இடையிலுள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? பைன சமாஇ வல் அர்த், வானங்களுக்கும் பூமி பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் என்று சொல்றாங்க. அந்த அளவு சுவர்க்கத்தில் அவர்களுக்கு பல அந்தஸ்துகள். இரண்டுக்கும் அதாவது நூறுக்கும் தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் இடையில் வானங்களுக்கும் பூமிக்கு இடைப்பட்டது என்று சொன்னால் தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் முதலாவது அந்தஸ்துக்கும் எந்த அளவு தூரம் சொல்ல நம்ம யாருக்கு சொல்ல முடியும்? யாருக்கும் கணக்கு பார்த்து முடிய முடிக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, இந்த ஜிஹாதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, துல்ஹஜ் மாதத்திலே யாரெல்லாம் முதல் பத்து நாட்களில் அல் அமலு சாலிஹு, சாலிஹான அமல்கள் புரிவார்களோ அவர்களுக்கு இந்த ஜிஹாதை விடவும் என்ன கிடைக்கும்? நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்ன அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. ஜிஹாதை விடவும் இந்த அமல்கள் அல்லாஹ்வுக்கும் விருப்பத்துக்குரியது. எனவே அன்புக்குரியவர்களே, இப்ப நாம் துல்ஹஜ் மாதத்தோடு எத்தனை நாட்களை முடிச்சிட்டோம் சொல்லுங்க? மூன்று நாட்களை முடிச்சிட்டோம். இது நான் என்னிடத்திலும் தான் உங்கள் உங்கள்கிட்ட தான், அதாவது தாய்மார்கள் சகோதரிகள்கிட்ட தான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த மூன்று நாட்களில் என்னென்ன சாலிகான அமல்களை செய்து நாம் அல்லாஹ்வை நெருங்கியிருக்கிறோம்? உஃபரியான தொழுகைகளை அதிகமாக தொழுதோமா? கடமையான தொழுகைக்கு முன்பின் சுன்னத்து தொழுகைகள் பன்னிரண்டு ரக்காத்துகள், சுனனு ரவாத்திப் யாரு நாம தொழுதோம்? லுஹா லுஹாவுடைய ரெண்டு ரக்காத் தொழுதோமா அந்த மூணு நாட்கள்? இரவு நேர வித்திரு தொழுகை தொழுதோமா? இந்த மூன்று நாட்களிலும் குர்ஆனிலே எந்த அளவு நாம் ஓதிருக்கிறோம்? நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மின தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஸ்பீஹி வத்தஹ்மீத். இந்த புனித நாட்களில் நீங்கள் தஹ்லீல் என்ற லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் அதிகப்படுத்துங்கள், அல்லாஹு அக்பர் அதிகப்படுத்துங்கள், சுபஹானல்லாஹ் அதிகப்படுத்துங்கள். நாம் எத்தனை பேர் இந்த சுபஹானல்லாஹ் சொன்னோம்? ஒரு நாளை குறைஞ்சது நூறு தடவையாவது சுபஹானல்லாஹ் சொன்னோமா? நம்ம யாரு இது இதோ நான் வந்து உங்கள்கிட்ட கே ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நஃப்ஸிடத்திலே கேள்வி கேட்டுக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இந்த மகத்தான நாட்கள் என்பது நம்முடைய வாழ்நாளில் அடுத்த வருடம் நாம் அடைவோமா, நமக்கு கிடைக்குமான்னு யாருக்கும் சொல்ல முடியாது. ஏன்? சென்ற ரமதானில், சென்ற துல் ஹஜ் மாதத்தில், சென்ற ஹஜ்ஜி பெருநாளில், சென்ற வருடத்திலே நம்முடன் இருந்த எத்தனையோ நம்முடைய உறவுக்காரர்கள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு அறிகம் அறிமுகமானவர்கள் எத்தனையோ பேர் மரணித்து என்னங்க இன்னும் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தந்து நம்முடைய ஆயுளை நீளமாக்கி அவனை நெருங்கக்கூடிய இந்த வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அதிகமாக நாம் என்ன செய்யணும் சொல்லுங்க? அல் அமலு சாலிஹ், சாலிகான அமல்களை நாம் என்ன செய்யணும்? அதிகப்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, சாலிகான அமல்கள் என்று சொன்னால் நபி அவர்கள் குறிப்பிட்டு தான் சொல்லல, எந்த அமலையும் செய்யலாம். எந்த அமல்னு சொன்னா என்ன?
குர்ஆன் ஹதீஸில் நபியருடைய சுன்னாவில் எதெல்லாம் நல்லமல்களாக சொல்லப்பட்டிருக்கிறதோ எதை நம்ம என்ன செய்யலாம், இந்த நாட்கள்ல அதிகப்படுத்தலாம். அப்ப நம்ம ஆர்வம் எடுப்போமா சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரியவர்களை, இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி நான் அந்த என்னுடைய உரையை முடிக்கிறேன். சஹாபாக்களுடைய ஆர்வத்தை பாருங்க. அதாவது இது துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள் மட்டுமல்ல, ரமதானுடைய காலங்களிலே மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் தான். நம்ம நிறைய ஹதீஸ்களை பார்ப்போம். நபி அவர்கள் வணக்க வழிபாடுகள், அதாவது நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அதிகமாக கேட்பார்கள். அஹ்பிர்னி யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அமலை அறிவித்து தாருங்கள். துல்லனி அலா அமலின் யா ரசூலல்லாஹ், ஒரு அமலை அறிவித்து தாருங்கள். அந்த அமலை செய்தால் நான் எங்க போகணும்? சுவர்க்கம் நுழைய வேண்டும், நரகத்திலிருந்து நான் என்னை பாதுகாத்து. இப்படி நிறைய நபி தோழர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை வாராங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து. அபூபக்கர் யாரு சொல்லுங்க, அவனோட சிறப்பு என்ன? சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட முதலாவது நபித்தோழர். நபி அவங்க சொன்னாங்க, இந்த உம்மத்திலே சிறந்தவர் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. அவங்க வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லிம்னி துஆஅன் அதுஉ பிஹா ஃபிஸ் ஸலா, எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள், அந்த துஆவை நான் எங்க ஓதி வரணும்? தொழுகையில் நான் ஓதி வர வேண்டும். இது யாரு கேட்டது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. நம்ம இன்றைக்கு நினைக்கிறது என்ன தெரியுமா? எங்கட ஆக பலவீனம் தெரியுமா? எங்களுடைய ஈமானும் பலவீனமாக இருக்கும், தொழுகையும் பலவீனமாக இருக்கும், அமல் இபாதத்தும் பலவீனமாக இருக்கும். ஆனா நம்ம நினைக்கிறது என்ன? நான் அபூபக்கரோட ஈமானை போன்று, உமர் அல்லாஹ்வோட ஈமானை போன்று, சஹாபாக்களுடைய ஈமானை போன்று, அவ்வளோ பவர், அவ்வளோ ஸ்ட்ராங் நாம நினைக்கிறோம். அதனாலதான் நம்ம என்ன செய்யறதில்ல, நன்மைகளின் பக்கம் போட்டி போட்டதில்ல, ஆர்வம் எடுக்கிறதில்ல. நபி அவங்க தொழுகையில் ஓதப்படுவதற்கு ஓதுவதற்கு ஒரு அழகான பாதுகாப்பு துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அது என்ன துவா சொல்லுங்க? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த் ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இது சலாம் கொடுப்பதற்கு முன்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய ஒரு பாவ மன்னிப்பு துவா. அல்லாஹும்ம இறைவா, இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா, எனக்கே நான் அதிகமான முறையில் பாவங்களின் மூலமாக அநியாயம் செய்து கொண்டேன், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உன்னுடைய ரஹ்மத்தை எனக்கு தருவாயாக. இந்த துவா இது யாரு கற்றுக் கொடுத்தது சொல்லுங்க?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு. அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள் இப்படித்தான் எல்லா நபித்தோழர்களும். அதாவது லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், இந்த வசனம் இறங்குகிறது. உங்களுக்கு விருப்பமானவற்றிலிருந்து நீங்கள் செலவழிக்காத வரைக்கும் நீங்கள் பிர்ரை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். பிர் என்று சொன்னா நன்மை, சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஓடோடி வருகிறார்கள். வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு விருப்பமான தோட்டம் பைருஹா, மஸ்ஜிது நபவிக்கு முன்னால் இருந்த ஒரு தோட்டம். நபி அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த தோட்டத்திலே நுழைவார்கள். நுழைந்து அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை அருந்துவார்கள். நபி அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த பைருஹா தோட்டத்துக்கு தான் போவாங்க. உடனே வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய பைருஹா தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்து விட்டேன். இது யாரு சொன்னது? செல்வந்தர்கள். செல்வந்தர்கள் மட்டுமல்ல, சில ஏழை நபித்தோழர்கள் வருகிறார்கள். வந்து நபி அவங்கள்ட்ட அவனோட கவலையை சொல்றாங்க. என்ன கவலை தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, தஹப அஹ்லுத் துசூர், செல்வந்தர்கள் எல்லாம் பில் உஜூர், நன்மைகளின் மூலமாக அவர்கள் சுவர்க்கத்தை நோக்கி முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா அவங்க எப்படி தெரியுமா? யசூமுன கமா நசூம், நாங்க நோன்பு பிடிக்கிற மாதிரி தான் நோன்பு பிடிக்கிறாங்க. யுசல்லூன கமா நுசல்லி, நாங்க தொழுகிற மாதிரி தான் அவங்களும் தொழுகிறாங்க. ஆனா அல்லாஹு தஆலா அவர்களுக்கு செல்வங்களை கொடுத்திருக்கிறான். அதை அவர்கள் என்ன செய்யறாங்க? தர்மம் செய்கிறார்கள். அதன் மூலமாக எங்களை விட என்ன செய்யறாங்க? சொர்க்கத்துக்கு சொல்லுங்க முந்துகிறார்கள். அப்ப ஏழைகளுடைய கவலையை பாருங்க. நபி அவர்களுக்கு அவர் நபி அவர்கள் அந்த ஏழைகளுக்கு நமக்கும் ஆறுதலாக சொன்னார்கள். என்ன தெரியுமா? அல்லாஹு தஆலா உங்களுக்கும் தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பை தரவில்லையா? இன்ன லிகுல்லி தஸ்பீஹத்தின் சதகா, நிச்சயமாக ஒவ்வொரு தஸ்பீஹும் சதகா. சுபஹானல்லாஹ் தர்மம், ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ் சதகா, ஒவ்வொரு அல்லாஹு அக்பர் சதகா, ஒவ்வொரு லா இலாஹ இல்லல்லாஹ் சதகா. அன்புக்குரியவர்களே, எனவே இந்த துல்ஹஜ் மாதம் என்பது முதல் பத்து நாட்கள் என்பது வெறுமனே இருநூத்தி நாற்பது மணித்தியாலங்கள் தான். எத்தனை மணித்தியாலம் சொல்லுங்க? இருநூத்தி நாற்பது. இப்ப மூன்று நாட்களை நாம் என்ன செஞ்சோம்? நிறைவு செஞ்சிட்டோம். இன்னும் எத்தனை நாள் இருக்கு? ஏழு நாட்கள். எனவே இந்த நாட்கள் திரும்ப திரும்ப நமக்கு கிடைக்கணும். நமக்கு நாம் அடைந்திருக்கக்கூடிய நாட்களை நன்மைகளின் மூலமாக கழித்து அல்லாஹ்வுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.